நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் கொங்கு நாட்டின் பாரம்பரியமான ஒயிலாட்டம் மற்றும் வள்ளி கும்மியாட்டம் ஸ்ரீ ஈசன் ஒயிலாட்ட குழுவினர் நடத்திய நானூற்று எட்டாவது நிகழ்ச்சி எழுபத்தி எட்டாவது அரங்கேற்ற நிகழ்ச்சி கூட்டப்பள்ளி லாரி உரிமையாளர்கள் சங்க மைதானத்தில் நடைபெற்றது. இருநூறுக்கும் மேற்பட்ட சிறுமிகள், பெண்கள் மற்றும் இருபத்தி ஐந்து சிறுவர்கள், ஆண்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியை ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் கண்டு மகிழ்ந்தனர். திருச்செங்கோடு கூட்டப்பள்ளி லாரி உரிமையாளர்கள் சங்க மைதானத்தில் ஸ்ரீ ஈசன் வள்ளி கும்மி குழுவினரின் கொங்கு நாட்டின் பாரம்பரிய கலையான கொங்கு ஒயிலாட்டம் மற்றும் வள்ளி கும்மியாட்டம் அரங்கேற்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வரகூராம்பட்டி, திருச்செங்கோடு, பன்னீர்குத்திப்பாளையம், பரமசிவ கவுண்டம்பாளையம், மோரூர், கரூர் மாவட்டம் உப்பிடமங்கலம், ஏலூர் பகுதிகளைச் சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட பாவாடை சட்டை அணிந்த சிறுமிகள், தாவணி பாவாடை அணிந்த நடுத்தர வயது பெண்கள், சேலை அணிந்த திருமணமான பெண்கள் என கலந்து கொண்டனர். இதேபோல் சிறுவர், நடுத்தர வயது உடையோர், ஆண்கள் என சுமார் ஐம்பது பேர் இந்த அரங்கேற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வள்ளி கும்மியாடி மகிழ்ந்தனர். நானூற்று எட்டாவது நிகழ்ச்சி, எழுபத்தி எட்டாவது அரங்கேற்ற நிகழ்ச்சி என நடந்த நிகழ்ச்சிகளுக்கு முன்னதாக கூட்டப்பள்ளி மாரியம்மன் கோவிலிலிருந்து முளைப்பாரி ஊர்வலம் நடந்தது. ஊர்வலம் திடலை வந்தடைந்தவுடன் முதலில் அரங்கேற்றம் காணும் சீருடை அணிந்த பெண்கள் வட்ட கும்மியாட்டம் என அனைவரும் ஆடினார்கள். சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் கலந்து கொண்டு இந்த வள்ளி கும்மி ஆட்டத்தினையும் ஒயிலாட்டத்தையும் கண்டு மகிழ்ந்தனர். சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் கலந்து கொண்டு இந்த வள்ளி கும்மி ஆட்டத்தையும் ஒயிலாட்டத்தையும் கண்டு மகிழ்ந்துள்ளனர்.
ரெண்டு முறை வந்திருங்க ஜனக கோடி மாட்டு வண்டி ஊட்டி கொட்டியே நீங்க மார்க்கமாக வந்திருங்க ஜனக கோடியே.
குமரனை கூப்பிட்டு கும்பிடுவோருக்கு கூடிய வினை தீருமே, அவர்கள் நாடிய பலன்.